Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெறிக்க விடுற அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய எல்லா கேரக்டர் ரிவீல் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சு வாரியாரோடைய அந்த கேரக்டர் ரிவீல் பண்ணிருக்காங்க. அவங்க பேர் வந்து தாரா அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்ன கேப்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, meet the heart and soul of Vettaiyan. Rajini சாரோடைய ஒய்ஃபாக தான் வராங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவங்க வந்து மஞ்சு வாரியார் அவங்களே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டியில் சொல்லிட்டாங்க, நான் ஒய்ஃபாக தான் வரேன் அப்படின்ற மாதிரி. என்னோட கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர், நல்லா இன்ட்ரெஸ்டான ஒரு ரோல் தான் எனக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதற்கேற்றா போல தான் இப்போ வேட்டையன் படத்தோடைய அந்த கேரக்டர் ரிவீல் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இப்போ லைக் நிறுவனம் ரொம்பவே வந்து ஆழமாக வந்து பதிச்சிருக்காங்க வேர்ட்ஸில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வீடியோவில் இன்னும் பார்க்கும்போது நமக்கு அது புரியுது. ஏன்னா ரஜினி சார் கூட வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பாண்டிங் இருக்குது அந்த படத்தில், அதாவது வேட்டையன்ற கேரக்டர் கூட எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்குன்றது தெரியுது. அமிதாப் பச்சன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் அங்கங்கே வந்துட்டு போறாரு. ஸோ இது எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, வேட்டையன் வேட்டையனுடைய மனைவி தாரா, அதே போல் அமிதாப் பச்சன், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அங்கே வந்து வந்து அடிக்கடி மீட் பண்ணி பேசிக்கிறாங்க அப்படின்றது தெரியுது பார்க்கும்போது. ஆனால் படம் என்ன மாதிரியான ஒரு கதையை நோக்கி அது போக போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏற்கனவே நேற்றுக்கு துஷாரா விஜயனுடைய வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுமாதிரி ரித்திகா சிங்கோட வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரித்திகா சிங் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக வராங்க, பார்க்கும்போதே தெரியுது. இன்னொன்று ஒரு பக்கம் ரித்திகா இவங்க துஷாரா விஜயன் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக வராங்க. இவங்க வந்து ஒரு ரஜினி சாரோடைய மனைவியாக வராங்க. அதை தாண்டி இவங்க ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்காங்களா அப்படின்றத படத்தில் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பார்க்கும்போது எதுவும் பெருசாக தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது ஆடியோ லான்ச்சுக்காக தான். ஆடியோ லான்ச்சில் தலைவருடைய சம்பவம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.